ஒரு வீடியோல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் அவர் அவருடைய கூட்டம் சேலா இல்லைன்னா கொட்டேரின்னுவாங்களே, எதுக்கு குட்டி குட்டி நாடுகளுக்கெல்லாம் ஆபரேஷன் சிந்தூர் டெலிகேஷன் அனுப்பிட்டு இருக்காரு, அதை பத்தி விளக்கமா பார்த்தோம் எதனால அப்படிங்கிறது. இப்ப என்னடான்னா அதுக்கு முத்தாய்ப்பா அது மகுடம் வச்ச மாதிரி சின்ன நாடு cyprus, அது இப்ப முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு. cyprus எங்க இருக்கு பாத்தீங்கன்னா மெடிடரேனியன் சீல யூரோப் சைடு இல்லாம ஏசியன் சைடா இருக்கு. வெஸ்ட் ஏசியா அந்த சைடுல தான் இருக்குது. மேல பாத்தீங்கன்னா அதனுடைய வடக்கு பகுதியில cyprus வந்து ஒரு ஐலண்ட்ஸ் நேஷன், அது நான்கு பக்கமும் கடலால சூழப்பட்டது. மேல நார்த்தில் பாத்தீங்கன்னாக்கா டர்க்கி ஃபுல் ஆதரவோட, அதுக்கப்புறம் கிழக்குல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லெபனான், சிரியா போன்ற நாடுகள் அதனுடைய பார்டர்ல இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட், அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் ஈஜிப்டை சுத்தி லிபியா. அது நடுவுல நடுவுல எல்லாத்துக்கும் நடுவுலையும் கேப் இருக்கு, கடல் இருக்கு, அதுல மெடிட்ரேனியன் சி கடவுள் இருக்கு, மத்திய தரை கடல் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஸ்ட் சைடு பாத்தீங்கன்னா முதல்ல வர்றது வந்து அதுக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து கிரீஸ், அதுக்கு அடுத்தது வந்து இத்தாலி. இதுதான் முக்கியம். நம்மெல்லாம் வந்து சொல்றோம்ல, இது வந்து cyprus இருக்கிற இடம். நம்மெல்லாம் சொல்றோம் இல்லையா சாதாரணமா, இந்திய நாடு அந்நியர்கள்ட்ட அடிமைப்படுந்து பட்டு கிடந்தது. ரெண்டு அந்நியர்கள் தான், ஒன்னு முகலாயர்கள், இன்னொன்னு வந்து பிரிட்டிஷ்காரன். மற்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்தது, ஆனா பாதியில பாதியில போயிட்டாங்க. ரொம்ப சின்ன ஏரியா தான், மேஜர் போர்ஷன் பார்த்தா இந்த ரெண்டு பேர் தான் வச்சிருந்தாங்க. ஆனா cyprus அப்படி இல்லை, ஒரு பத்து பன்னெண்டு அந்நியர்கள் அந்த நாட்டை சூறையாடி இருக்காங்க. அலெக்சாண்டர்ல இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்து ரோம், கிரீக்ஸ் எல்லாரும் அதை, டர்க்கி எல்லாரும் அதை சூறையாடி இருக்காங்க அந்த நாட்டை. பத்து பன்னெண்டு நாடு கிட்ட இந்த cyprus அடிமையா இருந்திருக்கு. அந்த அளவுக்கு கலாச்சாரம், சிவிலைசேஷன், அதாவது நாகரிகம் எல்லாம், பண்பாடு எல்லாம் அழிஞ்சுது. ஆனாலும் எழுபத்தி இரண்டு சதவிகிதம் கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய நாடு, ஒரு இருபத்தி ஐந்து சதவிகிதம் இஸ்லாமியர் வாழ டர்க்கி ஆக்கிரமிப்புல இருந்தது. ஆட்டோமான் எம்பையர்லாம் ரொம்ப நாள் இருந்தது அப்படின்னு. அதுக்கப்புறமா ஒரு மிச்சம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கன்றாங்க. குறிப்பா இந்த டர்க்கில என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, Turkish Republic of Northern Cyprus அப்படின்னு ஒரு இடம். அது கிட்டத்தட்ட ஒரு மூணுல ஒரு பாகம் சைப்ரஸ்னுடைய மொத்த இதுல. அதை வந்து டர்க்கி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அவங்க எப்ப செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னா அதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்லாம் போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பண்ணியிருக்காங்க. அப்பையிலேருந்து அவங்களுடைய ஆளுமையில இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் பிரிட்டிஷ் கிட்ட இருந்து அதுக்கு விடுதலையே கிடைச்சது. ஆனா விடந்தோடனே பிரிட்டிஷ் வந்து அந்த இடத்துல சைப்ரஸ்லயே தன்னுடைய ஒரு நேவல் பேஸை பர்மனண்டா மிலிட்டரி பேஸ் வச்சிருக்காங்க அங்க. அதுக்கு பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அது ஒண்ணு இருக்கு. டர்க்கி ஆனா இடத்த பிடிச்சிட்டாங்க. எக்ஸ்பான்ஷனிஸ்ட் மென்டாலிட்டி டர்க்கிக்கும் இருக்கு. சைனா மாதிரியே தான், அடுத்த நாட்டை பிடிக்கணும், அங்க தன்னுடைய ஆட்சி நடக்கணும், அவ்வளவுதான். ஸோ அது cyprus அதில் மாட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஒன் தேர்ட் மிச்சம் இருக்கிற cyprus இருக்கு இல்லைங்களா, அது வந்து cyprus ரிப்பப்ளிக்.
தனி சுதந்திர நாடா இருக்கு. இந்த சுதந்திர cyprus இருக்கு பாருங்க, யூரோப்பியன் யூனியன்ல அது மெம்பரா இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு. நூண்டு நாடு தான், ஆனா அதுல மெம்பரா இருக்காங்க. அதே இந்த டர்க்கிஷ் ஆக்குபைடு cyprus இருக்கு, Northern Turkish Republic of Cyprus, அதை வந்து துருக்கி நாடை தவிர உலகத்துல எந்த நாடுமே அது அவங்களுடைய இடம், துருக்கியினோட இடம்னு அவங்க வந்து அதை ரெகக்னைஸே பண்ணல, அதை அனுமதியே கொடுக்கல, அதுக்கு ஆதரிக்கவும் இல்லை. யுனைடெட் நேஷன்ஸ்லயும் டர்க்கி வந்து தகாத முறையில ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்குன்னு தான் இன்னும் இருக்கே தவிர அது துருக்கியினுடைய cyprus இடம், அது நாட்டை சேர்ந்ததுன்னு யுனைடெட் யூஎன்ஓலையும் இதற்கான எந்த முன்னெடுப்பும் கிடையாது, ரெசல்யூஷனும் கிடையாது. ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா, என்னைக்கு வேணாலும் துருக்கியினுடைய ஆக்கிரமிப்பை அகற்றி cyprus ஒன்னா சேரக்கூடிய சூழ்நிலை வரும் வாய்ப்பும் இருக்கு. இது ஒரு பாயிண்ட். இதுக்கு பக்கத்துல கிரீஸ், கிரீஸுக்கும் டர்க்கிக்கும் ஏழாம் பொருத்தம், பயங்கர சண்டை. ஒரு காலத்துல கிரீஸ் வந்து அதெல்லாம் வந்து பண்டைய காலம், அப்ப வந்து டர்க்கி ஆளுமையில இருந்தது. அப்புறம் கிரீஸை துரத்தி விட்டுட்டு தான் ஆட்டோமான் எம்பையரே வந்துச்சு. அந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. சரி, இது ஒன்று. ஆனா டர்க்கி விடாம கிரீஸ் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க நாடு எங்க நாடு, இந்த பகுதியெல்லாம் எங்களோடது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால கிரீஸுக்கு வந்து இந்தியா ராணுவ விதத்துல பல விதத்துல உதவி செஞ்சிருக்காங்க. பிரம்மோஸ்லாம் கொடுத்துருக்காங்க, பல ஏவுகணைகள், ட்ரோன்ஸ், மற்ற ராணுவ தளவாடங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வேணா ஒரு தனி வீடியோவை பார்க்கலாம் நம்ம. இப்ப அதை விட்டுடலாம். சைப்ரஸுக்கு மட்டும் வருவோம். இந்த சைப்ரஸுக்கு ஏன் இப்ப திடீர்னு அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க செய்யறாங்கன்னா, பாரத பிரதமர் கனடாவில் நடக்கக்கூடிய ஜி செவன் மாநாட்டுக்கு போகும்போது வழியில cyprus மற்றும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய குரோஷியா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கும் நாட்டுக்கும் போறார். குரோஷியாவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாடு. ஃபுட்பால் வேர்ல்டு கப் மேட்ச்ல ஃபைனல்ஸுக்கு வந்தாங்க அவங்க. அந்த மாதிரி உடனே அந்த நாட்டு பிரசிடென்ட் ஓடி வந்துட்டாரு ஃபுட்பால் மேட்சை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி சின்ன நாடு தான் அதெல்லாம், தான் உடைப்பட்ட நாடுகள் எல்லாமே. ஸோ cyprus ரொம்ப மிக முக்கியமானது. குரோஷியாவுக்கு போறாரு. சைப்ரஸுக்கு வந்து வரவேற்றிருக்காங்க, மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க, cyprus ஆபரேஷன் சிந்தூருக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்ததோடு அல்லாமல் என்ன முக்கியமா சொல்லியிருக்காங்கன்னா, பெஹல்காவில் நடந்த கொடூர செயலுக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சு ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது சரிதான் அப்படின்னு நியாயப்படுத்திருக்காங்க. ஸோ பாரத பிரதமர் இந்த நாட்டுக்கு போறாரு, என்ன விசேஷம், என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் இருக்கு, எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை, படித்த விஷயங்களை மற்றவங்களுடைய பார்வையில் மற்றும் என்னுடைய பார்வையிலிருந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். மூன்று முக்கியமான விஷயம். ஒன்று வந்து cyprus வந்து இருபத்தி ஆறாம் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் முதல் ஆறு மாதங்கள் யூரோப்பியன் யூனியன்ல சேர்மன்ஷிப் இருக்கும், பிரசிடென்ட்ஷிப்னு சொல்லுவாங்களா, அது இருக்கும். சைப்ரஸுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா இந்தியாவிற்கு எதிராக யாராவது, போன ஒரு வீடியோல சொன்னேன் இல்லைங்களா, லோசர்னு ஒரு பாகிஸ்தானி வந்து அவர் போய் மாசிமோ அப்படிங்கிற ஒரு இத்தாலியன் எம்பியை பார்த்து இந்தியாவுக்கு எதிராக இதெல்லாம் இந்த முன்னெடுப்புகள்லாம் செய்யுங்க யூரோப்பியன் பார்லிமெண்ட். இப்போ அதெல்லாம் வந்துச்சுன்னா அப்போ அவங்க தடுத்துட்டாங்க, அதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ cyprus நாளைக்கு வந்துச்சுனாலும் ஏதாவது நடந்தாலும் சில ஆதரவு கண்டிப்பாக இந்தியாவுக்கு. இதே தான் வந்து கயானா, பனாமா, சியரா லியோன் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல இந்த மாசத்துக்கான பிரசிடென்ட்ஷிப் வரும், அதனால தான் அவங்களெல்லாம் அங்கே அனுப்பி இந்தியாவுக்கு ஆதரவு தேடிருக்காங்க. எல்லாரும் பரிபூர்ண ஆதரவும் கொடுத்துருக்காங்கிறத போன வீடியோல பார்த்தோம் நம்ம. சரி, இப்போ இது அடுத்தது யூரோப்பியன் யூனியன்ல அது முதல் பாயிண்டா சொன்னேன். அடுத்ததா என்ன அப்படின்னாக்க, இந்தியா ஏற்கனவே ஐஎம்இசி அப்படின்னு, அதாவது India Middle East Economic Corridor, இந்த ஐஎம்இசியோட இன்னும் ரெண்டு இ சேர்த்துக்கலாம், ஐஎம் ட்ரிபிள் இசி அப்படின்னு வச்சோம்னா India Middle East European Economic காரிடார்னு கொண்டு வந்துடலாம். நமக்கு தெரியும் இந்தியால இருந்து மிடில் ஈஸ்ட் வரைக்கும் போக போகுது. சபஹார் போர்ட் இருக்கு ஈரான்ல, அதை போர்ட் ஆஃப் கால் முடிச்சுட்டு யுஏஇ போயிட்டா அதுக்கப்புறம் லேண்டு நில வழியாக சவுதி அரேபியா, சவுதி அரேபியால இருந்து பக்கத்துல இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய போர்ட்டு மெடிடரேனியன் சீல இருக்கிற ஹைஃபா, ஹைஃபால இருந்து இப்ப இந்த cyprus, சைப்ரஸ்ல இருந்து அதுக்கு அடுத்தது கிரீஸ், கிரீஸுக்கு பக்கத்துல இத்தாலி, அது வரைக்கும் நீங்க கொண்டு போயிடலாம் கப்பலை. அதுக்கப்புறம் தரை மார்க்கமாக ஃபுல் யூரோப்பையும் நீங்க கவர் பண்ணிடலாம். So India Middle East European Economic Corridor அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான. அதுக்கு வந்து சைப்ரஸும் சரி, கிரீஸும் சரி, இத்தாலியும் சரி மிகப்பெரிய அளவுல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த எக்கனாமிக் காரிடார் பல விதத்துல ட்ரேட் அண்ட் காமர்ஸுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியா இருக்க போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். நாடுகள்லாம் ஒப்புதல் அளித்திருக்காங்க. ஒப்புதலோட என்ன செய்வாங்க அப்படின்னா, சைனா செஞ்ச மாதிரி கிடையாது, தங்களுடைய நிதி பங்கீடும் இருக்கும் அதுல. அதனால எல்லாருக்குமே அது ஒரு பயன்பெறக்கூடியதாக அமையும். ஒவ்வொரு போர்ட்லயும் அதனுடைய வர்த்தகம் இன்க்ரீஸ் ஆகுங்க, அந்த போர்ட்டுக்கு வருமானம் வரும், அந்த போர்ட்டு அந்த நாட்டினுடைய வளர்ச்சி திட்டத்தின் கீழே வரும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி இதுதான் இந்த சப்கா சாத் சப்கா விகாஸ், இது மாதிரி முன்னெடுக்கணும். சைனா அப்படி எடுக்கல. அந்த சப் அப்படிங்கிறதே கிடையாது. எனக்கு நன்மை, எனக்கு வேணும், நான் சம்பாதிக்கணும், நீங்க கடன் சுமையில தத்தளிச்சு கடங்க. இது சைனாவுடைய முன்னெடுப்பு. பாருங்க எப்படி வருது. ஸோ இதுக்காக சைப்ரஸுக்கு போயிட்டாக்க பாரத பிரதமர் போகும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு எம்ஓயு சைன் ஆகும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இருக்கு. ஒத்துக்கிட்டாங்க, எம்ஓயு சைன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஃபீசிபிலிட்டி ஸ்டடி வரும், அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் போடுவாங்க, எந்தெந்த மாதிரி பிளானிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாம். இதை தவிர cyprus வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி, அதாவது ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற வார்த்தை சாதாரணமா டிஃபென்ஸ் போர்ஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பார்வையில பார்க்கும்போது cyprus வந்து மிக மிக ஒரு முக்கியமான இடமாகும். ஏன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஹைஃபா போர்ட்டை வந்து இந்தியா எடுத்திருக்கு. அதானி போர்ட் அந்த கம்பெனிக்கு தான் அந்த போர்ட் கொடுத்துருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து ஓப்பன் டெண்டர், ஏதோ தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. இந்த ராகுல் காந்தி எல்லாம் உளறிட்டு இருக்காருல, அதானி அம்பானிக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டாங்க தூக்கி கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எல்லாமே ஓப்பன் டெண்டர். சரி, அதுவும் இஸ்ரேல் நாட்டுல இருக்கிறது எப்படி கிடைக்கும் இது ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, cyprus ஏன் வந்து ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் லொகேஷன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன மாதிரி அங்க பிரிட்டிஷ் மிலிட்டரி பேஸ் ஒன்று இருக்கு, சைப்ரஸ்லயே இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க வந்து இத்தாலிக்கு வந்தீங்கன்னா யூஎஸ்னுடைய ஏர் பேஸ் வந்து சிகோனெல்லா சிசிலி இத்தாலி அந்த இடத்துல வந்து ஒரு ஏர் பேஸ் வச்சிருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய இன்னொரு நேவல் பேஸ் சவுதா பே அப்படிங்கிற இடத்த, இது வந்து கிரீட் அப்படிங்கிற கிரீஸ் கிட்ட இருக்கிற ஒரு இடத்துல இருக்கு. ஸோ ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் பார்க்கும்போது cyprus வந்து இந்தியாவுக்கு ஹைஃபா போர்ட் இஸ்ரேல இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனாக படும். cyprus வந்து நம்ம ஆதரவு தெரிவிக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான தகவல். இது ரெண்டாவது பாயிண்டா. நான் மூன்றாவது பாயிண்டா என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஐஎம் ட்ரிபிள் இசியோட தடம் போடுறாங்களா, அது ஏதோ கப்பல் வழித்தடம், அதுக்கப்புறம் நிலத்துல வந்து ரோடு போடுறது, கார்கோ மூவ்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய சாலைகள் அமைப்பது, அது மட்டுமல்லாம போடுற ரோடு பக்கத்திலேயே பைப் லைன்லயும் போட்டுட்டா என்ன அப்படிங்கிற ஒரு யோஜனை கண்டிப்பா இருக்கும். அப்ப பைப் லைன் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். பைப் லைன் ரெண்டு மூணு பைப் லைனை போட்டுருவாங்க. ஒன்று வந்து ஆயில், இன்னொன்று வந்து கேஸ், இன்னொன்று எமர்ஜென்சி, இந்த மாதிரி வச்சுப்பாங்க. ஆக மொத்தம் இந்தியாவிலிருந்து யூரோப் வரைக்கும் பைப் லைன் போட்டுருவாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, ஏன்னா குரூட் ஆயில ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி கடந்த மூணு வருஷமா அதை ரிஃபைன் செஞ்சு பெட்ரோல், டீசல், நேச்சுரல் கேஸ் எல்லாத்துக்கும் யூரோப்புக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறது வந்து இந்தியா தான். அமெரிக்கா சாங்ஷன் போட்டாங்க, பட் நம்ம வேற விதமா வாங்கி இப்ப யூரோப்புக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, அதை வந்து கண்டெய்னர்லயும் அதுக்கப்புறம் ரோடுல வந்து டேங்கர்லயும் கொண்டு போறதுக்கு பதிலா பைப் லைனை போட்டுட்டோம்னா வசதி. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புக்காக இதுல நீங்க பாத்தீங்கன்னா சவுதி, யுஏஇ, அதுக்கப்புறம் அதை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு அடுத்தது வந்து இந்த cyprus, கிரீஸ், இத்தாலி, இவங்க எல்லாருமே இந்தியாவுடைய நல் உறவுல இருக்கக்கூடிய நாடுகள். அதனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் வருது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பைப் லைன் போடுறதையோ, இந்தியா ஒரு மிகப்பெரிய அளவுல முதலீடு செய்வதையோ அவங்க யாரும் தடுக்க போறது கிடையாது. அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அந்த பார்வையில தான், அந்த கண்ணோட்டத்துல தான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் வரும். இதனால இந்தியாவுக்கு பல விதத்துல நன்மை. இந்திய கம்பெனிகள் இன்வால்வ் ஆயிருக்கும், அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும், அதுக்கப்புறம் அதோட மெயின்டெனன்ஸ், அதனுடைய போக்கு எல்லாமே அதுல சார்ந்ததா இருக்கும். எல்லாமே இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு பங்களிப்பை கொடுக்கும். இதுதான் வந்து விஷன் அப்படிங்கிறது. இதுதான் ஒரு விஷனரி அப் இருக்கக்கூடிய தலைவர் தேவை அப்படிங்கிறது. டர்க்கி வந்து ஒரு எஜிமோனிஸ்டிக் கண்ட்ரி, நாடு பிடிக்கக்கூடிய கண்ட்ரின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதுல பாருங்க, இந்த ஒன் தேர்ட், மூன்றுல ஒரு பாகம் சைப்ரஸ்னுடைய டர்க்கிஷ் ரிபப்ளிக் ஆஃப் நார்தர்ன் சைப்ரஸ்னு ஒரு இடத்த பிடிச்சி டர்க்கிஷ் வச்சிருக்காங்கல்ல. இது மட்டும் கிடையாது, இந்த cyprus, கிரீஸ், இந்த கடல் பகுதிகள்லாம் எண்ணெய் வளம் இருக்கு, அப்புறம் கேஸ் இருக்கு, ஆயில் அண்ட் கேஸ் நிறைய இருக்குங்க டெபாசிட்.
அந்த இடத்துல போய் டர்க்கி உட்காந்துக்கிட்டு ட்ரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆயில் வெல்லும் கேஸ் வெல்லும் ட்ரில் பண்ணி. இது எல்லாமே அவங்களுடைய எக்கனாமிக் ஜோன்ல இருக்கக்கூடியது. டர்க்கி வந்து அத்துமீறி நுழைஞ்சு அங்க இருக்கிற இல இயற்கை வளங்களெல்லாம் என்னோடது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டா நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சைனா சவுத் சைனா சீல பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, வியட்நாம், கம்போடியா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கை வளமான எக்கனாமிக் ஜோன்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களையும் இயற்கை எரிவாயு வளங்களையும் கொள்ளையடிக்குதோ என்னோடதுன்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி டர்க்கி இங்க மெடிட்ரேனியன் சீல மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ல போய் செய்யறாங்க. இப்ப பாரத பிரதமர் அங்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன், சைப்ரஸுக்கோ இல்ல கிரீஸுக்கோ, இதெல்லாம் கிரீஸுக்கு ஏற்கனவே ஆதரவு இருக்கு, டர்க்கிக்கு இதான் பிடிக்கல, எரிச்சல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஆதரவு நாடு, மிக மிக ஜிகிரி தோஸ்த் நாடுக்கு இந்தியா மிகப்பெரிய செக் அப்படின்றத வச்சிருக்காங்க. பேட்டா ட்ரோன்ஸ் கொடுத்தல பாகிஸ்தானுக்கு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு எதிராக இதை வைக்கிறான் பாரு உனக்கு அப்படிங்கிற மாதிரி அங்க போயிருக்காரு. இதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து அகற்றப்படும் எல்லாமே. டர்க்கி வந்து சைப்ரஸை விட்டு வெளியில் செல்லக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி அத்துமீறி கடல்ல ஆயில் வெல் எடுக்கிறது இது பண்றது அதெல்லாமே குறைக்கப்படும். ஏன்னா இந்தியாவினுடைய பலம் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாதுங்கிறத ஆபரேஷன் சிந்தூர்ல உலக நாடுகளே புரிந்து கொண்டு, அதனாலதான் ஜி செவனுக்கு நீங்க இல்லாம வேலை நடக்காது வந்து சேருங்கன்னு அழைப்பு கொடுத்திருக்காரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த Turkish Republic of Northern Cyprus இருக்குல்ல, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனும் சரி மற்ற எந்த ஒரு நாடுமே சரி அங்கீகாரமே கொடுக்கல. டர்க்கி மட்டும்தான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மிக மிக முக்கியமான பாயிண்ட். ஸோ இது எல்லாமே இந்த இடத்துல வந்து நிற்கும். இப்ப பாரத பிரதமர் சைப்ரஸுக்கு போறது பல விதத்துல இந்தியாவுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும் தெரியுது. குட்டி கண்ட்ரி, இதுக்கெல்லாம் எதுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு இங்க இருக்கிறவங்க கூவிக்கிட்டு இருப்பாங்க. நம்பாதீங்க, இதுதான் பின்புலத்துல இருக்கிறது, வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.